வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP solar technology, Chinnasalem, Kallakurichi மாவட்டம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் வந்து 3 kilowatt solar on grid system PM Suryaghar ஸ்கீமில் பண்ணி கொடுத்தோங்க. உங்களுக்கு 78,000 சப்சிடி வர மாதிரி பண்ணி கொடுத்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டியில் டவுனில் தான் இருக்குதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப் வச்சுக்கிறாங்க. கீழே ஷாப்பு, பின்னாடி வந்து வீடு, மேலே மாடியில் தான் நம்ம சோலார் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். சரோஜா ஜுவல்லரி இது. இவங்க வீட்டுக்கு தான் பண்ணி கொடுத்துக்குறோம். இவங்களுக்கு 4000லேருந்து 5000 வரைக்கும் கரண்ட் பில் வருதுன்னாங்க. 2 ஏசி யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம 3 கிலோவாட் சஜஸ்ட் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம அதானியில் வந்து 550 வாட்ஸ் பேனலில் 6 நம்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோங்க. இதில் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு ஃபஸ்ட்டு பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா லெக்கு பார்த்தீங்கன்னா 3x3 பண்ணிக்கிறோம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3 ஃபீட்டு ஃப்ரண்ட்லேயும் பேக்கில் 4 ஃபீட்டு அந்த ஹைட் பண்ணி கொடுத்துக்குறோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அடுத்தது பேனல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டுருக்குறோங்க. மேல் ரோவில் 3 பேனலு, கீழ் ரோவில் 3 பேனல் வரும். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஃபர் பண்ணது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 1 இயருக்கு முன்னாடி தம்மம்பட்டியிலேயே ஒரு 8 கிலோவாட் சிஸ்டம் பண்ணோங்க. அவங்க கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ மினிமம் சார்ஜஸ் மட்டும்தான் அந்த 8 கிலோவாட் கட்டுறாங்க. ஒரு 800 ரூவா 1000 ரூவா அந்த ரேஞ்சு தான் கட்டுறாங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே வந்தது, அது கம்மியாயிடுச்சுங்க. அவங்க தான் ரெஃபர் பண்ணிக்கிறாங்க, கரண்ட் பில் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு ரெஃபர் பண்ணிக்கிறாங்க. இது இந்த சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கடை இருக்குங்க. அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு, அதுக்கு மேலே இது மாடி தனியாக இது மட்டும் இருக்கும். அப்படியே கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் வீடு. அதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு அந்த சைடில் வந்து கிளாஸ் போட்டுக்கிறாங்க. அங்கே தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. பட் அந்த இடத்துல கிளாஸு இருக்கிறதுனால அது அவங்களுக்கு இந்த வெளிச்சம்லாம் கம்மியாகும், இன்னொன்று போட முடியாதுங்கிறதுனால சரி ஃப்ரண்ட்லேயே சூஸ் பண்ணிட்டோம். ஏன்னா கீழே இபி மீட்ரு பார்த்தீங்கன்னா இது கீழே அப்படியே கீழே இருக்குது. என்ன ஒரு இதில் சேலஞ்சுனா நம்ம முன்னாடி ஃபுல்லாகவே இது வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடி கட்டின வீடு. முன்னாடி ஃபுல்லாகவே அந்த எலிவேஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அடைச்ச மாதிரி இருக்குங்க. அதனால் அந்த ஒயர் கொண்டு போகிறது தான் கொஞ்சம் சேலஞ்சாக இருந்துச்சுங்க. அது இன்னொரு ரீசன், இது டேங்க் பக்கமாக இருக்குதுங்க. டேங்க் இருக்கிற பக்கம் தான் இது போட்டுக்கிறோம். பட் சேடோ எதுவும் விழாது. டேங்க் பக்கமாக இருக்கிறனால நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கே அக்சஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கிறனால நம்ம இந்த இடம் சூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டோம். எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. இப்போ 6 பேனல் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சு இங்கேருந்து நம்ம டிசி ஒயர் வந்து நம்ம கீழே, அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் நம்ம இன்வெர்ட்ரு வச்சுக்கிறோம். அதுக்காக இங்கேருந்து ஒயர் எடுத்துகிட்டு போயிட்டோம். இன்வெர்ட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து வெளியே, அதாவது வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சின்ன எலிவேஷன் இருக்குது. அதில் இங்கே பார்க்குறீங்க 2 சைடில் அடைச்ச மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து யூபிஎஸ் வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே இங்கேயே இருக்கட்டும், நம்ம ஆக்சுவலி மீட்ரு பக்கத்தில் வச்சுருக்கலாம். அவங்க வேண்டாம் அப்படின்னாங்க. இன்னொன்று கேபிள் லாஸும் மேலே வச்சோம்னா கம்மியாகும். ஸோ அதுக்காக நம்ம அந்த இடமே சூஸ் பண்ணிட்டோங்க.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம இன்வெர்ட்ரு யூபிஎஸ்க்கு மேலே inverter, AC box, DC box எல்லாமே இங்கேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கேருந்து அவுட்புட்டு ஏசி கேபிள் மட்டும் நாங்கள் கீழே மீட்டருக்கு கொண்டு போனோம். அதுதான் நம்ம இந்த இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடை போர்டு இருக்கும். அதுக்கடையில் ஒரு சின்ன சந்து மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே போயிட்டு தான் நம்ம ஒயர் இழுக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ இன்வெர்ட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒயரிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஆன்லைன் போர்ட்டலில் எல்லாமே போட்டுட்டுங்க. போட்டது ஒரு 1 வீக் டு 10 டேஸ்லேயே அவங்க மீட்ரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை கம்ப்ளீட் ஆனது நீங்கள் பார்க்குறீங்க. ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. கம்ப்ளீட் ஆகி ஆன் பண்ணும்போது எடுத்த வீடியோ இது. உங்களுக்கு மீட்ரு ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து நம்ம அந்த சப்சிடி ரிக்வெஸ்ட் கொடுத்து ஒரு 10 டேஸ்லேயே அவங்களுக்கு சப்சிடி அமௌண்ட்டு வந்துருச்சுங்க. உங்கள் வீட்டில் ஏசி யூஸ் பண்ணுறீங்க, கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படிங்கன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சோலார் போட்டு கம்மி பண்ணிக்கலாங்க. சப்சிடிலே போட்டு பண்ணி கொடுத்துட்றோம். ஆன்லைன் ப்ராசஸ் எல்லாமே நான் பண்ணி கொடுத்துறோம். நம்ம அப்ரூவ்டு வெண்டர் தான். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட் பார்த்திங்கன்னா Aadhaar copy, EB bill copy, bank passbook, photo, email ID, phone.